பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து செடி வீடியோ முன்னாடி போட்டிருப்போம், பார்ட் 1 பார்ட் 2. அது ஒரு அப்டேட்டு சொல்லுது.
அப்டேட்.
ஆமாம், அது வந்து செடி இப்போ காமிக்க சொல்லிருக்கேன். அது ஒரு நிறைய கொச்சு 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 செடி வந்துருக்கு பாருங்க. நீங்களே நம்ம காமிச்சிடும், மேலே காமிச்சிருப்போம்.
சில இதெல்லாம் புதுசாக பண்ணிருக்கோம்.
ஃபஸ்ட்டுலேயே எவ்வளோ செடி வந்திருக்கும். இப்போ மணி பிளான்ட் பாருங்க, எவ்வளோ பெரிய மணி பிளான்ட்டு பாருங்க. அப்புறம் வந்து நம்ம செடி வந்து என்னென்ன ஆரம்பிக்கலாம் வாங்க வாங்க. இது வந்து ரோஸு, உங்களுக்கு தெரியும், நீங்களே பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. ரோஸு, இது கூட ரோஸு தான். அது காஞ்சி போச்சு, கருவாடாயிடுச்சு, அதெல்லாம் இதாகிடுச்சு. அப்புறம் வந்து இது வந்து அவரைக்காய், அது அதாவது இவ்வளோ பெருசாக வந்துருக்கு
அவரைக்காய் இது பாருங்க, அவ்வளோ பெருசு.
பாருங்க. இது வந்து ஸ்கூல்லேருந்து நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தேன். புரியல, அதெல்லாம் உனக்கு புரியல. இது என்னென்னு ஒரு இதாக சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஒன்று வந்து இந்த பேஸ்கெட்டு, ஒன்று களி மண், அப்புறம் விதை அந்த இது வந்து அது 3 எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸ்கூல்லேயே வந்துருச்சு. ஒரு இவ்வளோ வரைக்கும் வந்துருக்கு. இப்போ பாருங்க, இவ்வளோ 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 அப்படியே வந்துட்டு போகுது. இது கொடி மாதிரி வளர்ந்து தான் உங்களுக்கே தெரியும், கொடி மாதிரி வளர்ந்துருக்கும் அது. அதுக்கப்புறம் இது மணி பிளான்ட்டு
முன்னாடி வந்து வீடியோ காமிச்சிருப்பேன். ரோஸ் வந்து வாடி போயிருக்கும், இப்படி தான் இருக்கும். இந்த ப்ரௌன் கலரில் இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், துடுத்துருச்சு.
எல்லாம் கலர் செம்மையாக வந்துருக்காங்க.
அடுத்து பாருங்கள், மணி பிளான்ட் எவ்வளோ பெருசு வளர்ந்துட்டாங்க, எவ்வளோ வளரும்.
இது வந்து சும்மாங்க, இது வந்து செடியாக போடல, சும்மா வச்சுருக்கோம் பாருங்க. அப்படியே
இதில் ஒரே ஒரு சீக்ரெட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவளைக்காய் உட்காந்துருக்கு பாருங்க.
தெரியுதா? அவ்வளோதான். இங்கே பாருங்க, உங்க தவறுக்கா உட்காந்துருக்கு, இங்கே ஒரு தவறுக்கா குள்ளோர் தவறுக்கா உட்காந்துருக்கு.
இதுதா
நான் எடுத்து காமிக்கிறேன்.
இது பாருங்க, எவ்வளோ பெருசு மணி பிளான்ட் வளர்ந்துருக்கு.
இது வந்து அங்கேருந்து வந்திருக்கு தனியாக.
இது தனியாக, இது வந்து கம்யூனிட்டி இது இடம்.
அது கம்மி. என்னென்ன பாருங்க, இது வந்து நான்துக்கா, இது நான்துக்கா. இது வந்து இஞ்சி செடி, இதுவும் இஞ்சி செடி தான், சாஞ்சி போச்சு. அப்புறம் வந்து இது வந்து என்ன சொன்னா பவுந்த மல்லி, பவுந்த மல்லி வாயில மாதிரி.
பவழமல்லி, பவுத மல்லி இல்லை, பழமல்லி.
அப்புறம் வந்து இது வந்து தக்காளி, தக்காளி இது.
இது தக்காளி.
இது வந்து பச்சை மிளகா. இது
அது பாருங்க, கிராஸ் ஹாப்பர் இது இருந்தது, கட்டி வச்சிருக்கு பாருங்க ஃபுல்லாக.
வெட்டி விட்டோம். ஓட்டுற இந்த பாருங்க, இங்கேயும் கட்டி வச்சிருக்கோம். இங்கே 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 இங்கே.
இது ஒரு மணி பிளான்ட் இதில் சும்மா வச்சிருக்கோம். எல்லாம் இது கம்யூனிட்டி சொல்லிட்டேன்னா ஸ்டார்டிங்கில். அதான்
ஆமாம், அப்புறம் இங்கே ஒரு குட்டி செடி வந்துருக்கு. அது வந்து எங்கள் அம்மாட்ட காமிச்சிட்டு வர வெயிட் பண்ணுங்க.
இது பாருங்க, இந்த பக்கம் சின்னதாக இருக்குது பாருங்க.
எங்கள் அம்மா கேட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. இது வந்து என்ன தெரியல, சும்மா தான் வந்திருக்கு. அங்கே பாருங்க, அங்கேயும் வந்துருக்கு ஃபர்ஸ்ட்லேயே.
இருங்க காமிக்கிறேன்.
இது மாதிரி குட்டி குட்டி செடி வளரும், எனக்கு தெரியாது.
வேறு டுபாக்கு செடி என்ன பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்க, தெரில எங்களுக்கு.
அப்புறம் வந்து
அந்த மணி பிளான்ட் ஒரு பாட்டிலில் போட்டோம் இல்லையா, தண்ணியில் வச்சு அது வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது பாருங்க, எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு தெரியுதா? இவ்வளோ பெருசு வந்திருக்கு. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு கப்பை வந்து அந்த கழுத்தை போட்டு கட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வளர வச்சுருக்கோம். ஒரு டேக் போட்டு மாட்டி வச்சுருக்கோம் பாருங்கள்.
அப்புறம் டேக் மாதிரி மாட்டிருக்கோம் பைப்பில்.
அதான் அப்படியே கிடக்கு, மேலே வளர்ந்துட்டு இருக்காது மாண்டு.
வாங்க,
அடுத்தது வந்து நாங்கள் வந்து ஒரு மாங்காய் கூட இது பண்ணிருக்கோம், காமிக்கிறேன் பாருங்க.
இங்கே பாருங்க, இதுதான் மாங்காய் டப்பா மூடி வச்சுருக்கேன். வாங்க வாங்க, இது வந்திருக்கு செம்மல.
இது பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்கு.
ஐயோ, கொஞ்சம் செடியை முக்கியம் இல்லை, தண்ணியை முக்கியம் எடுக்கிறது. இப்போ வந்து இது வந்து இது வந்துருக்குல்ல, இது வந்து டெய்லி வந்து தண்ணி கொட்டணும். இது வந்து நான் நேற்று தண்ணி கொட்டல, அதுக்காலேயே பின்னாடி வந்து ஒரு பைப் வச்சுருக்காங்க.
லைட்டு அப்பப்போ நினச்சிட்டு திருப்பி உள்ளே வச்சிடணும். இந்த
அப்படியே அது ஒரு தொட்டி தட்டி தட்டினா உள்ளே வந்துடும். அது தண்ணி தான் வேணும் பாருங்க, அப்படியே உள்ளே வச்சுட்டு வந்தேன். இது வந்துருச்சியா?
பார்த்தீங்களா, இது பற்றி அங்கே வளர்ந்துருக்கு.
இது வந்து என்னென்ன பண்ணுவேன் சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாங்காய், ஆனால் பச்சை மாங்காய் எடுத்துக்க நீங்கள்.
அந்த மாம்பழம் அதோட கொட்டை.
மாம்பழம் அது கொட்டை எடுத்துக்கோங்க. அது வந்து மேலே வந்து ஒரு ஆடாக இருக்கும் பாருங்க, அது கிடையாது. குள்ளே வந்து குட்டியாக வந்துருக்கும். அதில் வந்து மேலே ஒரு பேப்பர் மாதிரி விட்டுருக்கோம். அது வந்து எடுத்துட்டு அதான் வேஸ்ட்டு தான், வேணாம். அப்புறம் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் இல்லை A4 sheet இருக்குமா,
உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை வச்சு கூட பண்ணலாம்.
அதை வச்சு பண்ணலாம். வந்து A4 sheet வச்சு சுட்டு வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு என்ன
அதே மாதிரி நல்லா சுருட்டி வைக்கணும், ரோல் பண்ணி வைக்கணும் இந்த டிஷ்யூ பேப்பரை.
பாருங்க, இந்த மாதிரி சுட்டி வருது வருது, நல்லா வருது. இது வந்து டெய்லி தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும், அப்போ தான் வளரும், இல்லை வளராது. டெய்லி நான் நேற்று தண்ணி நான் வந்து நேற்று தண்ணி கொட்டல, ஐயோ மறந்துட்டோம்.
அதுவும் பார்த்துக்கோங்க. மறந்துட்டோம், இப்போ பண்ணிருக்கோம்.
பில்லு இப்போ பண்ணிருக்கோம். நல்லா சில்லு இருக்குது தனியாக பாருங்கள். சுடு தண்ணி வச்சிருந்தா முடிஞ்சு போச்சு, வளராது, காலி, அது வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு.
அவ்வளோதான் காலி.
இது வந்து சில்லு தண்ணியாக பார்த்து வைங்க, அப்போ தான் வந்து நல்லா இருக்கும், வரும், நல்லா வரும். ஓகேங்களா?
இந்த இது வந்து நல்லா வளர்ந்த அப்புறம் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இவ்வளோ தூரம் பெருசாக இந்த இலை மரம்லாம் வளர்கிற மாதிரி. ஓகேவா?
இந்த வீடியோ
இது வந்து இந்த டப்பா நாங்கள் மூடி வச்சுருக்கோம். எதுக்கும் இது அவங்க இஷ்டம், மூடி வைக்கலாம், திறந்து வச்சுக்கலாம்.
இப்படி இப்படி தந்து வைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கூட தந்து வச்சுக்கலாம்.
அது நம்ம இஷ்டம். இப்படி கூட மூடி வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ பெருசாக வந்துருந்ததுன்னா இப்படி மூடி வச்சுக்கோங்க. இப்படி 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 உள்ள மூடி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் இவ்வளோ பெருசாக வந்து பெருசாகிடுச்சுனா.
கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சுதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மீனாட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.